ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சடங்கு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எங்கே இருக்கோம்னா கண்ணானூர் மலையில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மலை பாதையில் போனால் தான் அவங்க வீட்டுக்கு போக முடியும். ஏன்னா அவங்க இருக்கிறதே மலை ஓரமாக தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே காடு வேறு இருக்கிறதுனால இங்கே பார்த்துக்கிட்டு இங்கேயே இருக்காங்க. இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு தான் போகிறோம். இது என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா வயதுக்கு வந்த பெண்களுக்காக நடத்தப்படும் சடங்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் வந்து முந்திரி பழம் மரம். இதுதான் சடங்கு பொண்ணு. அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
இங்கிருந்து வெடிச்சுக்கிட்டே வரணும்.
இவங்கெல்லாம் அந்த பொண்ணுக்கு தாய் மாமன்கள். இவங்க சீர் கொண்டு போய் தான் சீர் கழிப்பாங்க.
ஏயா, இது என்னையா கோழி முறுக்கு இருக்கா? போயா, ஏய், மாமே வேட்டுனா டெல்லி மட்டும் கேட்கணுமியா, இங்கெல்லாம் உனக்கு
போகல, நிக்கிறேன்.
நீ வெடிச்சு பாரு.
தெரியாது. மானு வேட்டெல்லாம் இந்த மா மாமே வேட்டெல்லாம் மா மலையா சிலையோடணுமியா.
ஐயோ ஐயோ மச்சான், நீ வெடிச்சு பாரியா சத்தம் எப்படி பாருது.
அக்காலியல
நீ வெடிச்சு பாரியா நீ.
நாங்க வே வெளிச்சு பார்க்க வேண்டியதா. வெளிச்சு எங்கள்கிட்ட தீட்டு நாங்க எதுக்கே வச்சிருக்கோம்?
ஏ தீப்டி வச்சிருக்கியாடா? எடுத்தாடா கொத்து விடுறதுக்கு.
இல்லை, அங்கிட்டு போய் வச்சு.
இருல, அங்கிருந்து வர எடுல. அண்ணா, இங்கிட்டு காமி.
அடுத்த பக்கம் உரசுங்களா? பிடிச்சதுடா. சரத்தை வைடா, அப்படியேன்னு வைடா. சரத்தை வச்சு விட்றா.
இந்த அங்க இருக்குது இப்படி.
ஆ, அங்கிட்டு இழுத்து விட்டு. இது சும்மா லைட்டாக தாண்டா போகுது. இந்த ஆள்லாம் கோவணம் கட்டினாலா இல்லை வேட்டி கட்டினாலான்னு தெரியல. ஆ, அது வைங்க, அப்படியே வைங்க. அங்கே பூரா அப்படியே வைங்க. ஏய் ஏய், ரைட் என்னடா ஆச்சு?
பா, இவன் கட்டி
வந்ததுக்கு பின்னாடி ஓடுறதா? கூடாது, அடிச்சு போடுவோம்னு சொல்லிடு.
ரத்தத்தை பாரு.
ஆமா, இங்க என்னமா கத்துறான்னு நாங்க அடிச்சு போடுவோம், அங்க போய் சாப்பிட்டு கொடுக்க சொல்லு.
எல்லாம் பாசி ஊசியெல்லாம் வாங்கிட்டு வந்துருச்சுல்ல எங்களுக்கு பூரா.
ஒண்ணு தலையே
இது தட்டவே இல்லை மாமா.
ஏய்
இது ஏன் அம்மா இங்கே எடுத்து வச்சிருக்க? கையில வைக்கல. எங்களை விட வளர்ந்துருச்சு. நாங்க குட்டையா போயிட்டோம்.
ஆ
எட்ட மாட்டேங்குது. ஆ, அப்படி திண்டா மேலே குடிச்சிட்டு
அந்த பாப்பா
குட்டையா இருக்கிறவங்க வாங்கி வந்து சுத்தது.
ஆ
குட்டையா இருக்கோம் நம்ம.
ஆ ரைட்டு.
அவ்வளவுதாம்மா. ஆ, முடிஞ்சுச்சு.
இல்ல, இப்பதான் சொல்றேன், மூணு சுத்துன்னு சொல்லிட்டு இங்க வரக்குள்ள போயிட்டாங்க. ஆ, காலிட்ட கொடுக்கறதுக்கு போயிட்டாங்க.
இன்னும் போகல.
பின்னாடி கொடுக்குறதா முன்னாடி கொடுக்குறது?
பின்னாடி வா அப்படின்ட்டாங்க.
ஆ
நானும் என்ன ஒரே சுத்துல கொடுக்குறாங்க நானும் நினைச்சேன்.
எந்த பொருள் எடுத்தாலும் மூணு விஷயம் சுத்தணும்.
வாயா வாயா வா.
ஆ, வா.
அங்க ஆண்டி வீடு வேற இப்ப அவங்களும் கொடுத்து கிடக்குறாங்க.
இப்போ உன் கையில ரெண்டு விஷயம் வந்துருச்சா, அடுத்து உன் கையோட முடியுது.
என்ன தண்ணியே இல்லை. அது போதும், சும்மா ரேசா இருக்குது.
சும்மா கட்டுறதுக்கு போய் என்ன டைம் போய்க்கிட்டு
சுத்தி அப்படியே வச்சிரு. மூணு சுத்தி வந்துருச்சு. பின்னாடி வச்சிரு.
அப்படியே இங்க வந்து காலி வாங்கிக்க.
பின்னாடி காலி போ, முன்னாடி போ முன்னாடி.
அவன்கிட்ட போய் வாங்கிக்க.
ஆமா, அப்படி கூட பின்வாக்கல.
அப்படியே கொட்டு, வாங்கி கொட்டி விட்றா சப்பானு, வாங்கி கொட்டி விட்றா.
ஆ, கொட்டி விடு. வாங்கி கொட்டுங்க.
அடுத்தது எடு.
தண்ணியை கொடு. அடுத்தது தண்ணி. இந்தாங்க தண்ணி.
மூணு ஒன்று அஞ்சு சரியா போச்சு.
கோழி குஞ்சு
இந்த பரதாவை போட்டு வேர்க்கு
மழை வரும்னுதான்.
இருந்து சுத்துனையா ஆற்று சுத்து.
ஆயால. ஆமாங்க, ஆயால தான் அடிக்கணும்.
ஏக்கா ஒன்றுட்டு இருந்தா சுத்துனா.
அடிச்சு நெகுத்துக்க வந்துருச்சு மூணு.
ஆ மூணு இன்னும் அங்கிட்டு அங்கிட்டு ஊற்றி வரும்.
இல்ல இரு, பைய கூட அப்புறமா காலி.
அங்கிட்டு வை. ஆ கா அதுக்கு பரிகாரம் சொல்லி சுத்துவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பரிகாரம் பண்ண முடியும் வரு.
ஆ
காலாத்து விட்றான்.
அது நெத்தம் நாங்கள் போட்டோன்னு வந்துருச்சு.
ம், எட்ட இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
இப்போ என்னமா மாப்பிள்ளை வந்து பக்கத்துல நிக்கிறது மாதிரி தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
மாப்பிள்ளை ஊரே நின்னுட்டு
நான் என்ன பண்றது?
நாங்க முன்னுக்கே போற ரெடி பண்ணி வச்சிருந்தோம், இல்லைன்னா இன்னும் நேரம் ஆயிரும்.
ஏய் வளவியெல்லாம் போட்டாச்சு, கொண்டு
கொஞ்சம் கட் பண்ணிக்க.
நான் எந்த வேலைக்கு போறேன்?
ஆமா, கட் பண்ணி கட் பண்ணி தேவையில்ல. ஆமா, அப்புறம் அப்புறம் அழுங்காம கழட்டி வச்சு
கட் பண்ணோம்னா வேஸ்டா தான் போகும்.
என்னவோ வேஸ்ட் பண்ணுது, அது அழுங்காம நம்ம போய் வந்ததையும் கழட்டி வச்சுட்டா
நல்லா வந்து
அப்படியே இதுல சுத்துங்கம்மா.
பாக்கத்துல சீலை நல்லா இல்லைன்னு சண்டை மேல ஒரு ஊசி இங்கிட்டு ஏறல ஏறலன்னு தான் நம்ம எப்படி
இந்தாங்க ஊசி ஊசி வேணும்னா
அது கொஞ்சம்
அத கூட இதுல வைங்க போதும்.
மல்லி பரவா தொங்கறதுக்கு மல்லியும் முல்லையும் வை.
இங்க வைடா.
முல்லைப்பூ மட்டும் கீழ வச்சிருந்தா நல்லா இருக்காது.
நடுவுல ஊத்தி விடுங்கம்மா.
அதே வச்சுட்டு அப்புறம் குத்திக்கலாம்.
பூவை ரெண்டு ரெண்டு ஒண்ணா சேர்த்து வைமா.
சோறு
நூல் இருந்தா கூட அப்படியே கட்டி
மடக்கி விட்டுக்கலாம்.
இல்லைன்னா நான் நான் எனக்கு முதல்ல தகவல் கிடைச்சிருச்சுன்னா.
ஏய் சிட்டு, நல்லா போஸ் கொடு.
நீ எப்ப மாமா நீ இங்க வந்த? என்ன கணக்கு?
நான் காலையில வந்துட்டேன்.
ஏய் கட்டியா இப்பதான் சொன்னோம்ல, அவுத்து விட்டுருவோம்னு. நீ வேடி கட்டுறீங்க, எங்களுக்கு தெரியாம இருக்கு. வா மாப்பிள்ளை, பேண்ட் அவுத்துட்டு போயா. ஏய் அவுத்து கட்டியானா
சும்மா அப்படியே மேலே கட்டுங்க. அப்புறம்
எங்க துண்டக்கான
இது இது அம்மாட்ட அம்மாட்ட கொடு. அம்மாட்ட கூட தம்பி, அம்மாட்ட கொடு.
தெரியல, அப்ப நான் இங்கிட்ட இருப்பேன் வெளியே. யாரு?
ஆ அப்படி
இந்தாண்ட இங்க இருக்கியா?
கையில பெரிய பெரிய கொண்டு வரேன். கெட்டியா போட்டு இழுத்து பிள்ளை தோலைக்கு அப்படின்னு நகர்த்தி விட்டுறாங்க. காலுக்கு பூசியா? காலில் இருந்து பூசியோ? யா
காலில் பூசுறது இல்லையா?
ஏய் என்ன சொல்றா?
காலில் தான் பூசுறது.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அங்கிட்டு இருப்பேக்கிறியா? கீழே மடிச்சு போயிட்டா.
அம்மா அம்மா அம்மா
கையை நீட்டு. ஆ போதுமையா போதுமையோ போதுமையா. என்னத்தான் இருந்தாலும் எங்கள் ஆளு உன் கௌரவம் கீழே விழு தொங்கக்கூடாதுன்னு பார்க்காருவாரு. ஏன்னா நான்லாம் விட மாட்டேன். ஆ ஆ போடியா.
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்குன்னு எங்க
ஆ காலை தொட்டுக்கப்பா. ஆ ரைட்டியா. பணத்தை குடியா, பணத்தை குடியா. என்னப்பா வேலை இல்லை. ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை குடியா, வெத்தலையில வச்சு குடியா. இந்த செம்ப குடியா. ஆ
இன்ன வரைக்கும் மேக்கப் பண்ணி அந்த மூஞ்சி ஆகா செஞ்சு விடுவீங்க.
ஐயா
ஆ போதும்
ஐயா
சார்
ஆ இந்தா இந்த ஐயா.
மாலை போடுறோம்.
இன்னும் கொஞ்ச நேரம் திங்கலாமா?
கொஞ்ச நேரம் நாங்க இருக்கணுமா?
ஓய் ஏமா வர்றேம்மா.
அவங்க இப்பதான் விளக்கே ரெடி பண்றாங்க.
நம்ம ஆறாவது வச்சிருந்தீங்கன்னா கூட கொடுங்க.
பாப்போய்
இங்கிட்டாம திருப்பாம எங்கிட்ட
மோதிக்காத மோதிக்காத மோதிக்காத, குனிஞ்சுக்க குனிஞ்சுக்குங்க, ரெண்டு பேரும் குனிஞ்சுக்குங்க. ஆ குனிஞ்சுக்குங்க.
தடுமாறி கீழே விழு கட்டி விட்டுற போறாரு.
பிடிக்கிறேன், கீழே ஓட்டுருவானே. சாமியை கும்பிடு,
கீழே இறக்கி விடு, கீழே இறக்கி விடு.
இறக்கி விட்டு சாமியை கும்பிட்டு. ஆ.